அன்பர்களே, இன்று திங்கட்கிழமை சென்னை பூந்தமல்லி ஸ்ரீ வைத்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இன்று ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பூந்தமல்லி ஸ்ரீ வைத்தீஸ்வரர் திருக்கோவிலுக்கு இன்று வழிபடச் செல்வோம். இந்த திருக்கோவில் சென்னை பூந்தமல்லியில் உள்ளது. ஆயிரம் ஆண்டு பழமையானது. மாயவரம் அருகில் உள்ள வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு இணையானது. செவ்வாய் கிரக பரிகார தலம். ஸ்ரீ அங்காரகன் எனப்படும் செவ்வாய் சிவனை வழிபட்ட தலம். ஸ்ரீ அங்காரகனின் பாதம் கருவறைக்கு வெளியில் கல்லில் செதுக்கப்பட்ட பனை மரத்தின் கீழ் உள்ளது. இங்கு செவ்வாய்க்கிழமைகளில் ஸ்ரீ அங்காரகனாகிய செவ்வாய்க்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். பத்தாம் நூற்றாண்டில் சோழ மன்னர்களால் கட்டப்பெற்றது இந்த கோவில். பிரகாரத்தில் ஆதிசங்கரரால் நிறுவப்பெற்ற ஸ்ரீ சக்கரம், ஸ்ரீ சுப்பிரமணிய சக்கரம், ஸ்ரீ சண்முக சக்கரம் ஆகிய மூன்று சக்கரங்களும் உள்ளன. மாசி மாதம் இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து ஆகிய நாட்களில் கதிரவனின் கதிர்கள் சிவலிங்கத்தின் கீழ் விழுவது தனிச்சிறப்பு. இந்த கோவிலின் பிரகாரங்கள் மிகவும் பெரியது. உள்பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, சண்டிகேஸ்வரர், துர்க்கை ஆகிய சன்னதிகள் உள்ளன. வடக்கு பக்கம் ராஜகோபுரம் உள்ளது. நுழைவாயில் உள்ள இடத்தில் நிறைய சிற்பங்கள் உள்ளன. இங்கு சனி பகவான் விசேஷமாக அருள் பாலிக்கிறார். இவரை வழிபட்டால் சனிக்கிரக பாதிப்புகள் குறைந்திடும். இந்திரனுக்கு உதவி செய்தமையினால் செவ்வாய் அடைந்த சாபம் தீர்ந்திட இங்கே சிவ வழிபாடு செய்து சாபம் நீங்க பெற்றார். கலைமகள் இறைவனை வழிபட்டு நற்பேறு பெற்றமையினால் பூவிருந்த வல்லி என பெற்றது. கருவறையின் மூலவர் வடக்கு நோக்கி உள்ள வைத்தீஸ்வரன் என்பது இவரது திருப்பெயர். இவரை வழிபட்டால் தீராத நோய்கள் நீங்கிடும். அம்பாள் தையல் நாயகி. இவரை வழிபடுவோருக்கு சுமங்கலி பேரும் திருமணப்பேரும் மகப்பேரும் கிட்டிடும். வடக்கு சுற்றில் பானலிங்கம் உள்ளது. திருமணத்தடை உள்ளவர்களும் செவ்வாய் தோஷம் உடையவர்களும் குழந்தை பேறு வேண்டுவோரும் இங்கு வழிபாடு செய்தால் நற்பலன்களை அடையலாம். செவ்வாய்க்கிழமை, ஆடிப்பூரம், தமிழ் புத்தாண்டு, மாசி மாதம், சூரிய பூஜை, பிரதோஷம் போன்றவை இங்கு விழா நாட்கள். முதலில் முதலாம் ராஜராஜ சோழன் காலத்து கல்வெட்டுகள் இங்கு உள்ளன. கிழக்கு பகுதியில் திருக்குளம் உள்ளது. மூடப்பட்ட உள்பிரகாரத்தில் கர்கட சித்தருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தூண் உள்ளது. நம் செவ்வாய் தோஷங்களை அகற்றி நோய் நீக்கம் செய்து மங்கள மருளும் சென்னை பூந்தமல்லி ஸ்ரீ தையல் நாயகி உடனாய வைத்தீஸ்வரரை வழிபட்டு நற்பேறு பெறுவோமாக. ஓம் நம சிவாய.